அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025வது வருடம் செல்வத்தால் ஜொலிக்க போகக்கூடிய ராசிகள் என்னென்ன, நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளின்படி 2025ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே உள்ளது. ஏனென்றால் பல கிரகங்களின் பெயர்ச்சியாகின்றது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி புதன் மீனராசிக்கு செல்கிறார். ஏற்கனவே மீனராசியில் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து அங்க இருக்கிறாரு. ராகுவுடன் இந்த புதன் சேர்வது மிகவுமே சிறப்பானது. இதனால் அனைத்து துறைகளிலுமே வெற்றி, நிதி நிலைமை அடைவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. அதே மாதிரி இந்த கிரகங்களினுடைய அமைப்பினால் என்னென்ன ராசிகள் காரு, வீடு, இது மாதிரியான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வந்து எந்த ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இப்போ நம்ம வாழ்க்கையில இந்த ஜாதகம் அப்படிங்கிறது முழுவதும் 100க்கு 100 அப்படியே உண்மை அப்படிங்கிறது கிடையாதுங்க. இந்த ஜாதகம் வந்து நான் சொல்றது ஒரு 80% உங்களுக்கு உண்மையாக நடக்கும். அந்த 20% நடக்காதுன்னு சொல்ல வரலங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தின் முறைப்படிதான் உங்களுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்க சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அது ரொம்ப தெளிவா தெரியும். இது பொதுவான பலன். அப்ப நான் என்ன சொல்லுவேன்னா 100க்கு 80% எல்லா ராசியினர் நட்சத்திரங்களுக்கும் கண்டிப்பா இப்ப நான் சொல்வது நடந்தே தீரும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ எதிர்காலத்துல, அதாவது 2025ஆம் ஆண்டு காரு, வீடு போன்ற ஆடம்பரமான வாழ்க்கை எந்த ராசியினருக்கு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ராசிகள் வந்து இருக்குது. ஒன்னு ரிஷபம். இவங்க தொட்டதெல்லாம் துலங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியினர் புதிதாக தொழில் தொடங்கினாலும் சரி, இல்ல ஒரு வீடு, இல்ல பூர்வீக சொத்துகள் அனைத்துமே இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் உறவினர்களுக்கிடையே மனக்கசப்புகள் இருந்தாலும் அது எல்லாம் சரியாகி குடும்ப ஒற்றுமை வந்து பலப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் இந்த ராசியினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த 2025 அப்படிங்கிறது அமைய போகிறது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. இவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைகளில் பணப்புழக்கம் குறையும். ஆனால் பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் சூழ்நிலையும் இவங்களுக்கு வந்து அமையும். இப்போ வீடு ஒரு கட்டின வீடாக இருந்தாலும் சரி, அதை வாங்கி அவங்க குடி போற நிலைமைக்கு வந்து இருக்கும். இல்லை ஏற்கனவே இடம் வாங்கி போட்டுட்டோம், புதுசா வீடு கட்டலான்னு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கட்டாயம் சொந்த வீடு அப்படிங்கிறது அமையும். அதனாலதான் நான் முதவே சொல்லிட்டேன், வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ராசிகள் விருச்சக ராசிக்காரர்கள். ரொம்ப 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 அற்புதமானது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வந்து முடிய போகிறது. கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டவசமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இந்த துலாம் ராசியினர் சுய தொழில் செய்யறவர்களுக்கெல்லாம் அதிகமா லாபம் கிடைக்கும். இப்ப செல்ஃபா ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிஸ்னஸோட வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு நிலைக்கு வந்து போகும். அதனால செல்ஃப் பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்றீங்க, இல்லை ஒரு ஐடியாவில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் கண்டிப்பா 2025வது வருடம் ஸ்டார்ட் பண்ணுங்க. தை பிறந்த உடனே நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்கும். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை இந்த 2025வது வருடம் வந்து வேறு ஒரு திசையை நோக்கி, வேறு ஒரு பயணத்தில், வேறு ஒரு பாதையில் செல்லக்கூடிய அமேகமான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல இனிமே நட்சத்திரங்களை பார்க்கலாம். எந்தெந்த நட்சத்திரங்கள் நம்மளுக்கு இந்த 2025வது வருடம் செல்வத்தில் சொலிக்க போகக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள் என்னென்ன? ஏன்னா இப்போ நம்ம ராசிகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 3. இப்போ நட்சத்திரங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த 2025வது வருடம் செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னா, சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இடத்தை மாற்றக்கூடியவர். வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு செல்ல உள்ளார். இது பல ராசிக்கு பாதமாக இருந்தாலும் சில ராசியினருக்கு அமோகமான அதிர்ஷ்டத்தையே உண்டாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரக நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறது. பலரது நிலைமை இன்றைய எண்ணங்க ஓட்டங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 தான் இப்படி போயிருச்சு. அட்லீஸ்ட் 2025வது வருடமாவது நம்மளுக்கு ஒரு நல்ல வருடமாக இருக்கும், நம்மளும் வாழ்க்கையில எதையாவது சாதிச்சு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி நீங்க இந்த 2025வது வருடம் கண்டிப்பாக பல மாற்றங்களை நிறைய ராசியினருக்கு ஏற்படுத்தக்கூடியது. இந்த 2025வது வருடம் அமோகமான பலனை தரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம்.
முதல்ல சுவாதி, விசாகம், சித்திரை, ரோஹிணி, மிருகசீரிசம், கிருத்திகை, அவிட்டம், திருவோணம், உத்ராடம் இந்த ராசியினர்கள் அனைவருமே இந்த 2025வது வருடம் மிக மிக அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே இறை வழிபாடு மட்டும்தான். பொறுத்தார் பூமி ஆழ்வார், அந்த மாதிரி பொறுமையோடு காத்திருங்கள். உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த சுவாதியா இருக்கட்டும், விசாகம், சித்திரை, ரோகிணி, மிருகசீரிசம், கிருத்திகை, அவிட்டம், திருவோணம், உத்திராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டில் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏதாவது சின்னதாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருந்தாலோ ரெண்டு கற்பூரத்தை ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு 10 நாள் கழித்து நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் உடனே உங்களுக்கு நடக்கக்கூடும். அதனால தான் இந்த ராசியினரெல்லாம் பார்த்தீங்கன்னா 2025வது வருடம் மிக மிக சிறப்பான ஒரு வருடமாக இவங்களுக்கு அமையும். காரு, வீடு, பங்களா, செல்வம், ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நல்ல யோகத்தை பெறக்கூடிய ராசிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களும் அதே தான். நான் ராசிகள் ரிஷபம், விருச்சகம், துலாம் சொல்லியிருக்கிறேன். நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி, விசாகம், சித்திரை, ரோகிணி, மிருகசீரிசம், கிருத்திகை, அவிட்டம், திருவோணம், உத்ராடம் இந்த நட்சத்திரங்களும் இந்த 2025வது வருடம் மிக மிக ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையும். மற்ற அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசியினர்களுக்கும் நல்லா இல்லையா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது, உங்களுக்கும் நன்றாக இருக்கும். இந்த ராசியினர் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன்களை அனுபவிப்பார். அதனால தான் இதை மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.